ஆரம்ப காலங்கள் இருந்துச்சு. இன்றைக்கு என்ன தெரியுமா? இன்றைக்கு எல்லாரும் வீட்டுல ஒன்னா இருந்து எப்பயாவது பேசிக்கிறோமான்னு கேட்டால் இல்ல. மகளுக்கு ஒரு போன், அவ வீட்டுல ரூமை லொக் பண்ணி கொண்டுதான் அந்த போனை பாப்பா. மகனுக்கு ஒரு போன், அவன் வீட்டுல இன்னும் ஒரு ரூம் எடுத்து அதை லொக் பண்ணி கொண்டுதான் பார்க்கிறான். உம்மாட போன பாப்பாக்கு தொட முடியாது, பாப்பாட போன உம்மாக்கு தொட முடியாது என்றால் எப்படி மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், எப்படி ஃபேமிலி பாண்டிங் எப்படி இருக்கும்? கவுன்சிலிங் வராங்க, எல்லாரும் கவுன்சிலிங் போறாங்க. காதி நீதிமன்றங்களுக்கு முன்னால டிவோர்ஸுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் நாள் கணக்கில். விஷயம் என்னென்று பார்த்தால் ஒன்றும் இல்ல, எங்களுக்கு ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, ஒரு மியூச்சுவல் பாண்டிங் ஒன்று இல்ல ரெண்டு பேருக்கும் இடையில. எப்ப பார்த்தாலும் சண்டை, வீணான சந்தேகம். ஏமா சந்தேகப்படுறாரு? இல்ல என்ற போனை கேட்கிறாரு, நான் போனை கொடுக்கறது இல்ல. அல்ல லொக்கொடைச்சு கேட்கிறாரு, எனக்கு லொக்கொடைச்சு கொடுக்க இயலாது, எனக்கென்று சொல்லி ஒரு ரைட்ஸ் இருக்குத்தானே ஹசரத் கேட்கிறான். இது என்ன ரைட்ஸ்? உங்களோட போனை உங்களோட மாப்பிள்ளை பார்த்தா என்னம்மா? உங்களோட போனை உங்களோட மாப்பிள்ளை பார்க்க முடியாத அளவுக்கு நீங்க யாரோட பேசுறீங்க? உங்களோட போன்ல அப்படி என்ன செட்டிங்ஸ் இருக்குது? உங்களோட போன்ல உள்ள அப்படி விஷயங்கள் என்னன்னு கேட்டால், இவட போன்ல சில மோசமான தொடர்புகள் இருக்கிறதால மாப்பிள்ளைக்கு காட்டுறதுக்கு இவக்கு விருப்பம் இல்லை. மாப்பிள்ளைய பார்த்தா இவ ஒரு அடி பாஞ்சால் அவர் ரொம்ப அடி பாய்றாரு. அவர போன்ல எல்லாமே மோசமான கண்டக்டுகள். அதை வந்து லேடிஸ் கண்டக்ட் வந்து போன்ல இருக்கப்படாதுன்னு நான் சொல்ல வரல, தேவைக்கு எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அந்த செட்டிங்ஸ் எல்லாமே மோசமானதாக இருந்தால் எந்த மனைவியால தாங்க முடியும்? அது காலம் போக போக அப்படியே ஒரு பிரச்சனையாக வெடிக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு குடும்பங்கள்ல பல்வேறுபட்ட பிணக்குகள், சிக்கல்கள், அதாவது மனக்கசப்புகள், முரண்பாடுகள், பல்வேறுபட்ட சிக்கல்களுக்கு பின்னால நம்ம எடுத்து பார்த்தோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கணும். எல்லாமே இந்த சோசியல் மீடியாவில் அந்த பிரச்சனை தான். என்னது, நல்லா தான் பழகினாரு, நானா மாதிரி தான் பேசினாரு, சிஸ்டர் தான் சொன்னாரு, ஃபர்ஸ்ட்டுக்கு சட் பண்ணக்குள்ள சிசின்னு தான் போட்டாரு, நானும் ப்ரோட்டு தான் போட்டேன். ஆனால் காலப்போக்கில் 3 நாளாக போக்குள்ள அவர் மோசமான வீடியோ எனக்கு அனுப்புறாரு, அதை என் ஹஸ்பண்ட் உடனே அடுத்து பார்த்துட்டாரு, அதிலிருந்து ரெண்டு பேருக்கும் சண்டை தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது மாதிரி சமூகத்துல குடும்ப பிரச்சனைகள், பிணக்குகள் ஏராளமாக மலிந்து கிடக்கிறது. அதற்காக